அண்ணன் Jose Charles Martin அண்ணா அவங்க கையால இது வந்து ஒரு அறக்கட்டளையா மாறுது. ஸோ இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலா பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இவங்க வந்தனால இவங்க மூலியமா நடக்கணும்னு இருக்குது போல இருக்கு. இது வந்து மாசம் மாசம் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி வழங்குறாங்க அண்ணன். அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நிகழ்ச்சி சின்னதாக ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்க நினைக்கிறாங்க. இது மாதம் மாதம் தொடரும். சில கிளாப் பண்ணலாமே. ஒரு பார்வையில்லாதவங்களுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் கண்ணு கண்ணை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாலே எவ்வளவு இருட்டா இருக்கும் உங்களுக்கு தெரியும். வாழ்நாள் முழுவதும் இப்படி இருக்காங்கன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் Jose Charles Martin அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுச்சேரியில் புதுமை சேர்க்கும் ஒரு அழகான நல்ல தருணம் இது. சமத்துவ பொங்கல் அழகா சிறப்பா போயிட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் வழங்குறாங்க. ஸோ முற்றிலும் சொல்லணும் அப்படின்னா இந்த கலைஞர் அமைப்பு வந்து பார்வையில்லாதவங்களுக்கு தான் முதல்ல உதவி பண்றாங்க. ஸோ அதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம். ஏன்னா கண்ணு தெரியல அப்படின்னா நம்ம சில விஷயங்கள் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். அதனால அவங்கள சூஸ் பண்ணி ஹெல்ப் பண்றாங்க. ரீகன் சார் அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
மக்கள் தோழன் சார்லஸ் மார்ட்டின் உங்கள் வீட்டு பிள்ளை. லட்சியம் மட்டும் நெஞ்சில் உண்டு, அச்சம் ஏதும் இல்லை.
எல்லோரையும் முன்னேற்றவே போகும் நம்ம ஆட்சி, வெற்றி பெற கூட வரும் மக்கள் மனசாட்சி.
சிங்க கொடி சிங்க கொடி சொல்லி அடி, சொல்லி அடி, சொல்லி அடி. வெற்றி கொடி வெற்றி கொடி வெற்றி வரும் நல்லபடி.